சகோதர சகோதரி இந்திய மக்களே வணக்கம். மோடி ஆட்சி எமர்ஜென்சி ஆட்சி போல் உள்ளதாம். இந்திய மக்கள் ஆராய்ந்து அறியாதவர்களா? மக்களை ஏமாற்றாதே, ஏமாறாதே. மோடி ஆட்சி எமர்ஜென்சி ஆட்சி போல் உள்ளதாம். எமர்ஜென்சி ஆட்சியை நடத்தியவர்கள் சொல்கிறார்கள். மோடி ஆட்சி இந்திய மக்களுக்கு ஒன்றுமே செய்யவில்லையாம். கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து தமிழக மீனவர்களுக்கு தீமையை செய்தவர்கள் சொல்கிறார்கள். மோடி ஆட்சியில் பலருக்கு வேலை கிடைக்கவில்லையாம். அவர்கள் ஆட்சியில் பலருக்கு வேலை கிடைத்தவாறு சொல்கிறார்கள். இந்திய மக்கள் ஆராய்ந்து அறியாதவர்களா? மக்களை ஏமாற்றாதே, ஏமாறாதே, ஏமாறாதே.